ஒரு கிராமத்துக்கு ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே ஒரு கிராமத்துக்கு ரெண்டு எம்எல்ஏ, ரெண்டு எம்பி, நாலு ஊராட்சி மன்ற தலைவர் இருந்தால் அந்த கிராமம் எப்படி இருக்கும், எவ்வளோ சிறப்பாக இருக்கும். அப்படி ஒரு கிராமம் முதல்ல இருக்கா அப்படின்னா இந்தியாவுக்கே முன்மாதிரியாக இருக்கும்ல அந்த கிராமம் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் உண்மையிலே அப்படி இல்லை. நாலு திசையும் நாலு ஊராட்சி இந்த கிராமத்தை துண்டாடி இருக்குது. இந்த கிராம மக்களுக்கு அடிப்படை வசதி கிடைக்கிறதுல கூட சிக்கல் இருக்குது. குழப்பமான முகவரி இருக்கிறதால சொந்த ஊரை விட்டு இந்த மக்கள் சிதறடிக்கப்பட்டிருக்காங்க. எந்த ஆட்சி வந்தாலும் சரி அதே காட்சி தான். பஞ்சாயத்து ராஜுங்கிற அமைப்பினுடைய நோக்கமே இங்கே செதஞ்சிருக்கு. இப்படி இன்னும் தீர்வே கிடைக்காத கோவை மாவட்டத்தில் இருக்கிற பொன்னண்டம்பாளையம் கிராமத்தை பற்றி வாங்க பார்ப்போம். கோவை மாவட்டம் கருமத்துப்பட்டிக்கு அருகே அமைந்திருக்கிற கிராமம் தான் பொன்னண்டாம்பாளையம். இந்த கிராமம் கால் பகுதி அவிநாசி சட்டமன்ற தொகுதி, நீலகிரி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டதாகவும், மீதி முக்கால் பகுதி கிராமம் கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு கீழும் வருது. இந்த கிராமத்தினுடைய கிழக்கு பகுதி சூலூர் ஊராட்சி ஒன்றியம் kaniur ஊராட்சி பகுதியிலையும், தெற்கு பகுதி arasur ஊராட்சி பகுதியிலையும், வடக்கு பகுதி mopiripalayam பேரூராட்சி பகுதியிலையும், மேற்கு பகுதி அன்னூர் ஊராட்சி ஒன்றியம் naranapuram பகுதியிலையும் அமைந்திருக்கு. ஒரே ஊருக்கு திசைக்கு ஒரு எல்லை இருக்கிறதால அந்த மக்கள் தினசரி பிரச்சனை சந்தித்து வராங்க. நூறாண்டு பழமை வாய்ந்த இந்த கிராமமாக இருந்தாலும் இன்றைய அளவுக்கும் அடிப்படை வசதி இல்லாத ஒரு சின்ன குக்கிராமமாக தான் இருக்குது.
இப்போ இந்த பொன்னண்டாம்பாளையம் குக்கிராமத்தை என்னுடைய வார்டுக்கு வருது. பொன்னண்டாம்பாளையம் குக்கிராமம் வந்து எப்படி இருக்குதுன்னா ஒரு நாலு பஞ்சாயத்துக்கு உட்பட்டதாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு குடும்பங்கள் வசிக்கிறாங்க. இப்போ கூட ஒரு ரோடு போடுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அந்த ரோடு பார்த்தீங்கன்னா இது எங்கள் எல்லை இல்லை, இது kaniur வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோடு ஸ்கீம் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. இந்த மாதிரி எல்லை பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்குது.
இங்கே வந்து குழந்தைகள்லாம் நிறையா இருக்காங்க. எல்லாம் ஸ்கூலுக்கு போக, தடுப்பூசி போட அதெல்லாம் ரொம்ப அங்கே நாங்கள் அங்கே தான் போயிட்டுருப்போம். இங்கே போனால் அங்கே போகாத, இங்கே போ அங்கே போன்றாங்க. அங்கேயும் இங்கேயும் நாங்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாம் ஒரே பஞ்சாயத்தாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக நல்லாயிருக்கும். எல்லாமே நல்ல விதமாக பண்ண முடியும். அதே மாதிரி ஸ்கூலுக்கு குழந்தைகளுக்கு ஒரு பால்வாடி அது இது எதுவுமே இங்கே இங்கே பக்கத்தில் எதுவுமே கிடையாது. எல்லாம் நாங்கள் அங்கே தான் போக வேண்டியிருக்கு.
ரேஷன் கடையில் வந்து எங்களுக்கு வந்து சோளக்காட்டுப்பாளையம், நாங்கள் mopiripalayamத்தில் இருக்கிறனால பேரூராட்சிங்கிறதுக்காக சோளக்காட்டுப்பாளையம். ஆனால் இருக்கிறது வந்து இங்கே இருக்கிறவங்க kaniur பஞ்சாயத்தில் இருக்கிறவங்க வந்து செல்லப்பம்பாளையம். ரேஷன் கடை வசதி வேணும். நாங்கள் எல்லாமே ரெண்டு கிலோமீட்டர் போய் தான் எது பொருள் வாங்க வேண்டியதாக இருக்குது.
இங்கே வராது சார், அத்திக்கடை தண்ணி வரவே வராது.
அது அந்த சைடு, இது இந்த சைடு மேட்டுப்பாளைய தண்ணி மட்டும்தான் வரும். அது வாரத்தில் ஒரு நாள் விடுவாங்க, மாதத்துல ஒரு நாள் விடுவாங்க. இந்த தண்ணி வா மூணு மாதத்துக்கு கூட வராது.
இப்போ பார்த்தீங்கன்னா mopiripalayam பஞ்சாயத்துக்கு வந்து என்ன தண்ணி வருதுன்னா இங்கே மேட்டுப்பாளையம் ஸ்கீமில் தண்ணி வருது. kaniur ஊராட்சிக்கு பார்த்தீங்கன்னா அத்திக்கடவு குடிநீர் பில்லூர் டேம் திட்டம். இப்போ அரசூருக்கு அங்கேருந்து தண்ணியே வர்றதில்லை. kaniur ஊராட்சியிலேருந்து பொதுக்குழாய் மூலியமாக அங்கே கொடுத்துட்ருக்குறோம். naranapuram பஞ்சாயத்துக்குமே அவங்களுக்கு நல்ல தண்ணி கொடுக்கறதில்ல. kaniur ஊராட்சியிலேருந்து சில வீடுகள் இருக்கிறனால அவங்களுக்கும் kaniur ஊராட்சியிலேருந்து தான் அவங்களுக்கு water சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம். ஒரே ஊராட்சியாக இருந்தால் மக்களுக்கு இது சிரமங்கள் எல்லாம் குறையும்.
எங்களுக்கு எதாக இருந்தாலும் ஒரு ஆதார் அட்டையோ ஒரு எதாக இருந்தாலும் நாங்கள் வந்து அங்கேருந்து வந்து இங்கே இருக்கிறோம். ஏதாவது ஒரு ஹெல்ப்பு வேணும்னா அவங்க போய் நாலு பஞ்சாயத்து இருக்குது, அவங்கக்கிட்ட கேளு இவங்கக்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு ஊருக்கு நாலு பஞ்சாயத்து, அதனால் ரொம்ப சிரமப்படுறோம். எல்லா ஒரு passport எடுக்கிறதுலேருந்து ஏதாவது ஸ்கூல் சம்மந்தமான சர்டிஃபிகேட்டுக்கு இது மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா மூ நாலு பஞ்சாயத்தில் பார்த்தீங்கன்னா மூணு பஞ்சாயத்துக்கு தனித்தனி சுடுகாடு இருக்குது. பராமரிக்கிறதே இல்லாமல் எல்லாம் புதர் மண்டி கிடக்குது. இப்போ மோப்பிரிபாளையத்துக்கு பார்த்தீங்கன்னா தனி மயானம் இருக்குது, கனியூருக்கு தனி மயானம் இருக்குது, naranapuram பஞ்சாயத்துக்கு தனி மயானம் இருக்குது. இதை பராமரிக்க முடியறதில்ல மூணு மயானம் அப்படிங்கிறதுனால. ஏதோ ஒரு இடத்துல இருந்து அதை பராமரிக்கிறதா இருந்தால் எங்களுக்கெல்லாம் சௌகரியமாக இருக்குது. இப்படி எந்த பொது பிரச்சனைகளையுமே ஒரே ஊராட்சி இல்லாதனால தொடர்ந்து இடையூறுகள் மக்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது.
இந்த பொன்னண்டாம்பாளையம் கிராமத்தை ஒரே உள்ளாட்சி அமைப்பின் கீழே கொண்டுட்டு வரணும்னு கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளாக இந்த கிராம மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க.
இந்த நாலு பஞ்சாயத்து வந்து ஒரே பஞ்சாயத்தை ப ஆக்க சொல்லி இருபத்தஞ்சி வருஷமாக போராடுறா. ஆனால் இன்னும் அந்த பிரச்சனை தீரல.
இதே ஒரே ஊராட்சியின் கீழ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து அரசாங்கத்தினுடைய பல்வேறு படிநிலைகளை தொடர்ந்து மனுக்கள் கொடுத்துட்டே வந்துட்டுருக்குறோம். தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இதை செஞ்சு கொடுக்குறேன்னு உறுதியளிச்சிருந்தாங்க. இது அவங்க செய்யவே இல்லை. அவங்க அரசாங்கம் முடிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் போன சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் இதை நிறைவேற்றி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சுவரொட்டிகள் விளம்பரம் பண்ணியிருந்தாங்க. இன்னும் அந்த அரசாங்கம் இப்போ வந்து இரண்டரை வருஷத்துக்கு மேலே ஆகுது. இன்னும் இந்த அரசாங்கம் இதை நிறைவேற்றி கொடுக்கல.
இந்த நாலு பஞ்சாயத்தில் இருக்கிறங்காட்டி ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இது வந்து சீக்கிரமாக ஒரு பஞ்சாயத்தாக மாற்றி பொன்னண்டாம்பாளையம்னா kaniur பஞ்சாயத்தாக இருக்கணும். அதுக்காக எவ்வளோ சீக்கிரம் இதுக்கு தீர்வு காண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தீர்வு காணணும்னு எல்லோரும் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.